Nextgen Astro நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஐப்பசி மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். 12 ராசிகளுக்கு உண்டான ஐப்பசி மாத ராசி பலன்கள். அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதத்தினுடைய கிரக நிலையெல்லாம் தெரிஞ்சு வச்சு தான் அதுக்குண்டான பலன் சொல்லணும். ஒவ்வொரு ராசியாதிபதிக்கும் அவருடைய பார்வை பலன், இருக்கும் இடம், பார்க்கும் இடம், ஸ்தான பலன், ஆதிபத்திய பலன், காரக பலன் எல்லாத்தையும் வச்சு தான் சொல்லணும். கண்ண மூடின்னு சொல்லக்கூடாது. அதனால் நிறைய பார்த்து ஆராய்ஞ்சு அனுபவப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்லணும். அந்த வகையில் தான் சொல்லிட்டு வரேன். எல்லாருமே உங்களுடைய கமெண்ட்ஸில் கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறீங்க. நீங்கள் பொதுவான பலன் சொல்கிறதே எங்களுக்கு எங்கள் ஜாதகத்தை பார்த்து சொல்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க, வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து எல்லாமே. அதை நான் வரவேற்கிறேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த வகையில் இப்போ இந்த பொது பலன் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு ராசிக்கு பலனை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய இப்போ குருநாதரை நான் வணங்கிக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகே சாந்தரூபாய தீமிகே தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். அடுத்ததாக என்னுடைய உபாசன மகா காளியை வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மிகே மசான வாசின்ன தீமிகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். அடுத்து என் உபாசன தெய்வமான மகா வாராகிய வணங்கு. ஓம் மகிஷத் பஜாய வித்மிகே சண்டகஸ்தாயம் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இன்னொரு உபாசன தெய்வம் பகலாமுகன். ஓம் பகலாமுகி வித்மிகே சம்பின் சதிமிகே தன்னோ தேவி பிரச்சோதயாத். பொதுவாக இந்த ஐப்பசி மாத கிரகநிலை பார்க்கும்பொழுது குரு அதிசாரமாக கடகராசியிலே வீற்றிருக்கிறார். தன்னுடைய உச்ச வீட்டிலே வீற்றிருந்து நல்ல பலன்களை வாரி வழங்கப் போகிறார் இந்த ஐப்பசி மாதத்திலே. அடுத்ததாக பார்த்தீர்களானால் உங்களுக்கு சுக்கிரனும் கன்னிராசியிலே இருக்கிறார். சிம்மத்திலே கேதுவும் சந்திரனும் இருக்கிறார்கள். இந்த ஐப்பசி மாதம் பிறக்கும் பொழுது என்ன கிரகங்கள் தான் அதுதான் சொல்லிட்டு வரேன். அடுத்ததாக துலாத்திலே சூரியன், புதன், செவ்வாய். கும்பத்திலே ராகுவும் வக்ரம் பெற்ற சனி பகவானும் இருக்கிறார். இதுதான் இந்த ஐப்பசி மாத கிரகநிலை. இந்த ஐப்பசி மாதத்திலே ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி துலாத்திலே உள்ள அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான விருச்சிக ராசிக்கு மாறுகிறார். அடுத்ததாக ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி கன்னிராசியில் இருக்கிற சுக்கிர பகவான் துளாராசிக்கு, தன் சொந்த வீடான துளாராசிக்கு பிரவேசமாகிறார். இந்த ரெண்டு பயிற்சிகளுமே இந்த ஐப்பசி மாதம் தான் வருது. அது இல்லாமல் இந்த ஐப்பசி மாதத்திலே அன்னாபிஷேகம், மகா அன்னாபிஷேகம், சிவனுக்கு உகந்த மிகப்பெரிய ஒரு விரத நாளுன்னு சொல்லலாம். அது ஒரு பண்டிகையாகவும் இந்துக்கள் வழிபடுவாங்க, கொண்டாடுவாங்க. அந்த பண்டிகையும் இந்த நாள்கள் தான் வருகிறது. அடுத்ததாக முருகப்பெருமானுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் தான் கந்த சஷ்டி விழா மிக விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. சூரசங்காரம் செய்த அந்த கந்த சஷ்டி விழா. இந்த கிரகநிலை வைத்து பார்க்கும் பொழுது குரு உச்சம் பெற்று கடகராசியில் இருப்பதால் நல்ல அறிஞர்கள், கல்வியாளர்கள், அனுபவசாலிகள் அவருடைய ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. அவங்க அரசியலில் இருக்கலாம், சினிமாவில் இருக்கலாம், சமூக சேவையில் இருக்கலாம், பொது வாழ்க்கையில் இருக்கலாம், கல்வியாளர்களாக இருக்கலாம், இப்படியெல்லாம் இருக்கலாம். அவர்களை கேட்டு நடந்தால் நல்லது நடக்கும். அடுத்ததாக சுக்கிரனுடைய பயிற்சியும் செவ்வாயும் பயிற்சியும் நல்ல ஒரு பயிற்சியாக அமையப் போகிறது. பெண்கள் கை ஓங்கி இருக்க போகிறது. காவல்துறை, இராணுவம் சிறப்பாக விளங்கப் போகிறது. அது இல்லாமல் மக்கள் எல்லோருக்கும் புத்துயிர் பெற்று காணப்பெறுகிறார்கள். ஏன்னா சிவனுக்கு இந்த அன்னாபிஷேகம் தான் அவருக்கு அன்னம் பாலித்து அபிஷேகம் செய்து அவருக்கு ஐப்பசி மாதத்திலே துளாராசியிலே சூரியன் பிரவேசிப்பார். சூரியனுடைய அம்சம்தான் சிவன். அப்போது சூரியன் நீசம் பெற்று விளங்குவார். அப்போ அந்த சிவனுக்கு அன்னாபிஷேகம் வைத்து படைப்பதினால் அவர் எல்லாருக்கும் படைப்பதற்கு நாம் வருடத்திலே அந்த ஒரு நாள் நாம் படைக்கிறோம். எனவே இந்த ஐப்பசி மாத கிரகங்களை பார்க்கும்பொழுது பொதுவாகவே மக்களுக்கு நல்ல ஒரு புத்துயிர் பெற்று விளங்கப் போகிறார்கள், புதிய பாதை தெரியப் போகிறது, முன்னேற்றமான வாழ்க்கை அமையப் போகிறது என்று சொல்லி அடுத்ததாக 12 ராசிக்கு உண்டான பலனை இப்பொழுது பார்ப்போம். மேஷராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான இந்த ஐப்பசி மாத பலன்களை பார்க்கும் பொழுது உங்கள் ராசியாதிபதி உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து இந்த ஐப்பசி மாத ஆரம்பத்திலே உங்களுக்கு பார்வையிடுகிறார். அதன் பிறகு 8ஆம் இடமும் செல்லும் இருக்கிறார். அப்போது இந்த 7, 8 இடங்களையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். 7ஆம் இடத்தில் இருக்கும்போது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார், நல்ல வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார், தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், முன்னேற்றம் எல்லாவற்றையுமே கொடுப்பார். ஆனால் 8ஆம் இடத்திற்கு போகும்பொழுது சிறு சிறு மனக்கசப்புகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், சகோதர ஒற்றுமை இல்லாமல் போவது, இதெல்லாமே கொடுப்பார். எது எப்படி இருந்தாலும் அவருடைய பார்வை பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ராசிக்கு நன்மை தான் செய்யப் போகின்றன. குருவும் நல்ல ஒரு இடத்துல உச்ச வீட்டில் இருந்து பலன்களை வாரி வழங்கப் போகிறார். அந்த வகையிலே உங்களுக்கு வராத வருமானங்கள் வந்து சேரும்.
நல்ல அனுபவங்கள் கிடைக்கும், முன்னோருடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும், பெரிய மனிதனின் தொடர்பு கிடைத்து அவருடைய ஆலோசனை பெற்று நடந்தால் சிறப்பாக வாழப்போகிறீர்கள். இதெல்லாமே இந்த ஐப்பசி மாதத்திலே உங்களுக்கு மேசராசிக்கு கிடைக்கப் போகிறது. உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் முருகனுடைய அம்சம் பெற்று விளங்குவதால் குறிப்பாக இந்த மேசராசிக்காரர்கள் இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே முருகப்பெருமானை வணங்கி வருவது நல்லது. கந்த சஷ்டி ஆரம்பித்து முடியும் வரை 6 நாட்களும் விரதமிருந்து வழிபடுவது மேலும் மேலும் சிறப்பாக சொல்லப்படுகிறது. ஏன்னா உங்கள் ராசியாதிபதி செவ்வாய், அந்த செவ்வாய் வந்து முருகனுடைய அம்சம்தான். உங்களுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இந்த விரத நாட்களிலே அமைதி காத்து நல்ல எண்ணங்களை மனதிலே வைத்து எல்லோருக்கும் தான தர்மங்கள் செய்து தினசரி ஆலயம் சென்று வழிபட வேண்டும். முருகரை தான் வழிபடணும் இல்லை, முருகர் போயிட்டு வந்துடலாம், டெய்லி முருகர் வழிபடலாம். அது இல்லாமல் மற்ற தெய்வங்களையும் வழிபடலாம், அது ஒன்றும் தவறு கிடையாது. அந்த தெய்வத்தை பார்க்கணும், இந்த தெய்வத்தை பார்க்கக்கூடாது அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த மதத்தில் அந்த மாதிரி ஒரு பேச்சு வழக்கே இல்லை. அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். அதனால் பெரும்பாலும் முருகரை வழிபட்டு வருவது நல்லது. கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், படிக்க முடியாதவர்கள் அந்த பாட்டை போட்டு கேட்கலாம். அது இல்லாமல் சண்முக கவசம் அதை படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம். இன்னும் என்னென்ன முருகப்பெருமானுக்குரிய பாடல்கள் புராணங்கள் இருக்கிறதோ கந்த புராணம் படிக்கலாம், இதெல்லாமே செய்யலாம். அப்போ அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவருக்கு விரதம் இருக்கும்போது அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு விரதம் இருக்கிறோம். அவருக்கு என்ன நைவேத்தியம் பிடிக்கும், அவர் எப்படி வழிபடுது, எல்லாமே முறைப்படி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணலாம். அது ஆலயங்களில் சென்று அங்குள்ள குருமார்களிடம் கேட்டீங்கன்னால் அவர்கள் கூறுவார்கள். அதன்படி நீங்கள் செய்து வைக்கலாம். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகிறார். எனவே இந்த ஐப்பசி மாதத்திலே செவ்வாயுடைய வீரியம் வீறு கொண்டு எழுந்து உங்களுக்கு எல்லா வகையிலும் நல்லது நடக்கப் போகிறது. நிறைய தான தர்மங்கள் செய்து வாருங்கள். பெரும்பாலும் அடிக்கடி விபத்துகள் ஏற்படும். இவ்வளோ விபத்து நிறைய ஏற்பட்டிருக்கு. அந்த மாதிரி விபத்துக்கள் நடக்கும் இடத்திலே சென்று கேள்விப்பட்டாலோ பார்த்தாலோ கேட்டாலோ ஒருவோடு சென்று உதவ வேண்டும். உங்களால் முடிந்தாலும் உதவலாம், அல்லது ஒரு துணையுடன் குரூப்பாக சேர்ந்து கூட உதவி பண்ணலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த ஐப்பசி மாத பலன்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் தரும் பலன்களாக அமைந்து நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.